ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேருங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொல்லம்பாளையம் கார்மல் ஸ்கூலுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. முப்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஐந்துங்கிற சைஸில் அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. அருகாமையில் முக்கியமான பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க இது. அன்அப்ரூவல் சைட்டு தாங்க இது. இங்கே ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Logii channel பார்க்கலாங்க. Thank you friends.